வணக்கம், என்னோடய பேர் சித்ரா. இங்கே இந்த ஐம்பத்தி நாலாவது பிளாக்கில் வந்து நாங்கள் சமையல் கலை பயிற்சியாளராக பயிற்சியாளராக இருக்கிறேன் நான். காலையில் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் ஒரு கிளாஸ் போகுது. ரெண்டு டு நாலு நடக்குது. இந்த பகுதி மக்கள் வந்து இங்கே நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு வந்து கலந்துக்கிறாங்க. சாதாரண சமையல் தானேன்னு இல்லாமல் அதில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுக்குறது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய கற்றுக்கிட்டு அவங்க வீட்டு வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு இங்கே வர்றவங்களே எங்களுக்கு நிறைய ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பேர் வந்து கற்றுக்கிட்டு பயன்படுறாங்க. நிறைய வீட்டு வேலைக்கு போகிறப்ப அவங்களுக்கு சேலரி அதிகமாக கேட்குறதுக்கு தைரியமாக இருக்குது. அப்போ அவங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கிது, எனக்கு வந்து நிறைய சமையல் தெரியும், சாதாரண சமையல் இல்லாமல் ஸ்பெஷலாக சமைக்கிறதுக்கு என்னென்ன நுணுக்கங்கள்லாம் தேவைன்றதை இங்கே நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க.
வணக்கம், என் பேர் ஜெயசித்ரா. நான் ஐ பிளாக்லேருந்து வரேன். வந்து இங்கே ரெண்டு மாதமாக குக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டு இருக்கேன். கற்றுக்கிட்டு நாங்கள் வீட்டு வேலைக்கு போகிறோம். இப்போ வந்து ஒன்று ஒன்று சின்ன சின்ன விஷயம் தெரியாமல் இருந்தது. அந்த நுணுக்கங்கள்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு நாங்கள் சமையல் கொஞ்சம் பண்ண சொல்ல இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு சம்பளமும் இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ஐநூறுரூபா போட்டு தரேன்க்கான்னு சொல்லியிருக்காங்க. தனியாக நாங்கள் ஹோட்டல் வச்சு செய்யணும் அப்படின்னா இங்கே கற்றுக்கிட்ட பி இது டிஃபனோ இல்லை பிரிஞ்சியோ எது வேணாலும் நாங்கள் செஞ்சு நாங்கள் தனியாக கூட ஹோட்டல் நடத்துகிற மாதிரி நாங்கள் போல்டாக ஆகியிருக்கோம்.
வணக்கம், என் பேர் மகாரதி. நான் ஐ பிளாக்லேருந்து வரேன். கடந்த கடந்த மாதமா வந்து நாங்கள் குக்கிங் கிளாஸ்க்கு வரோம். இப்போ நாங்கள் வீட்டு வேலைக்கு போகிறப்பெல்லாம் வந்து சமையலுக்கு வாங்கனாக்கா எனக்கு சமைக்க தெரியாது, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ இங்கே வந்தனால வந்து நான் சமையலும் கற்றுக்கினேன். அதேமாதிரி நம்ம கிச்சன் மேடையும் எப்படி வச்சுக்கணும், நம்ம வீட்டில் இருக்க பாத்ரூமும் எப்படி வச்சுக்கணும் அப்படின்னும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்றத நம்மளுடைய உடம்புக்கும் ஆரோக்கியம். நம்ம வீட்டில் இல்லாமல் நம்ம வெளியே போய் சமைக்கிற இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல வந்து அந்த கிச்சன் மேடையை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
வணக்கம், என் பேர் வந்து பர்வீன் பானு. நான் வந்துட்டு இங்கே ஐம்பத்தி நாலு பிளாக்கில் இருக்கேன். சமையல் வேலை சொல்லித்தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். நான் ஆல்ரெடி வந்துட்டு சமையல் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். சமையல் வேலைலாம் என்ன கற்றுக் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சேன். நம்ம சமைக்கிறது தானே இருக்கும்னு நினச்சேன். ஆனால் மேடம் சித்ரா மேடம் வந்து நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். ஒரு மீன் குழம்புனாலும் அந்த என்ன விஷயம் எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும், ஒரு சாம்பார் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல, நாங்கள் கற்றுக்கிட்டோம். நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது நாங்கள் செஞ்சோம். வேலை செய்கிற இடத்துல இவங்க சொல்லிக் கொடுத்தது போய் செஞ்சதுனால எங்களுக்கு நல்ல பேர் தான். நல்லா இருக்குது, நீங்கள் செய்கிறது நல்லா இருக்குது. அப்போ நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி இங்கே வந்து சொல்லிக் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னோம். நல்லா இருக்குது இது. இந்த இந்த இதில் வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு செய்கிறது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. சமைக்கிறதுலாம் ரெண்டு வீட்டில் வேலை செய்கிறேன் நான், எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.